அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி உறவுகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மேசராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் சரி, தன்னுடைய கூட உடன் பிறந்த தம் தம்பி அண்ணன் யாராக இருந்தாலும் சரி, உங்க கூட பிறந்துட்டாலே அவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா முழு மூச்சாக செயல்படுவீங்க. உங்களுடைய அங்கீகாரத்தை நிலைநாட்டணுங்கிறக்காண்டி தன்னோட பையிலேருந்து எடுத்து கொடுத்தது இல்லாமல் தன்னுடைய கடன் வாங்கி, அதாவது தன்னுடைய நண்பன்கிட்ட கூட கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் தான் உங்களுக்கு உண்டு. ஏன்னா நல்ல பேர் வாங்கணும், ஒரு மரியாதை இருக்கணும், நம்மளுடைய உறவுகள் நம்மளை மதிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்திருப்பீங்க. ஆனால் இப்போ வரையும் அந்த முயற்சிக்கான பலன் உங்களுக்கு கிடைத்ததா என்று பார்க்கும்பொழுது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற நம்முடைய மேசராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் சனி வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுடைய உறவுகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். தேவையான விஷயங்களுக்கு மட்டும் தலையிடுங்கள். நீங்களாக போய் உதவி செய்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும், நான் நான் இதை முயற்சி எடுத்து செய்கிறேன் அப்படிங்கிறது இல்லாமல் தேவையான விஷயங்களுக்கு மட்டும் முயற்சிகளில் நீங்கள் தலையிடுவது.